நம்ம வந்து ஆல்ரெடி ஆர்டிக்கிள் 1லேருந்து 4 வரை பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூவேஷனாக தான் ஆர்டிக்கிள் 5லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ அது பார்க்காதவங்களுக்காக லைட்டாக நம்ம 1லேருந்து ஒரு லைட்டாக ரிவிஷன் மாதிரி பார்த்துருவோம். ஆர்டிக்கிள் 1 என்னது? ஒன்றியத்தின் பெயர் மற்றும் ஆட்சி பகுதி, அவ்வளவுதான். ஆர்டிக்கிள் 2 என்னது? புதிய மாநிலங்களை நம்ம அனுமதிக்கிறது, அதாவது உள்ளே இல்லாமல் வெளியிலேருந்து வந்து சேர்றது. எக்ஸாம்பிள் தான் சொன்னோம்ல, சிக்கிம், கோவா, அது மாதிரி. மூணாவது பார்த்தோன்னா புதிய மாநிலத்தை உருவாக்குறது, அது நமக்கு உள்ள நம்ம பிரித்து உருவாக்குறது, இந்த ஆந்திராலேருந்து தெலுங்கானா பிரிஞ்சது மாதிரி. அடுத்த பார்த்தோன்னா நம்ம வந்து 2, 3 இதுக்கு கீழே ஏதாவது மாநிலத்தில் உள்ளே கொண்டு வரோமோ இல்லை உள்ளே இருந்தே பிரிக்கிறோமோ அதுக்கெல்லாம் சட்ட திருத்தத்தை பயன்படுத்த வேண்டாம். பாராளுமன்றத்தில் ஒரு சாதாரண பெரும்பான்மையில் நம்ம வந்து அதை நிறைவேற்றிக்கலாம், அவ்வளவுதான். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். இப்போ ஆர்டிக்கிள் வந்து நம்ம 5 பார்க்க போகிறோம். ஆர்டிக்கிள் 5 என்னென்னா அரசியலமைப்பு சட்டம் தொடக்க நேரத்தில் குடியுரிமை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்குன்னா, நீங்கள் இந்தியாவில் பிறந்தாலே உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. அடுத்த உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் இருந்தாலும், நீங்கள் இங்கே பிறக்கலைனாலும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் இந்தியாவில் உள்ள ஆளாக இருக்கணும். அடுத்த நீங்கள் இங்கே பிறந்திருக்கவும் வேண்டாம், உங்கள் பேரண்ட்ஸும் இங்கே உள்ளவங்களாக இருந்திருக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் 5 வருஷம் இங்கே தொடர்ந்து இருந்தாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் தொடக்க நேரத்தில் இருந்தக்கூடிய குடியுரிமையை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் 5. இப்போ ஆர்டிக்கிள் 6னா நம்மளும் பாகிஸ்தானும் பாவம் லாஸ்ட் எண்டில் பிரிஞ்சிட்டோம்ல. அப்போ பாகிஸ்தானில் இருந்து யார் அகதியாக நம்ம இந்தியாக்குள்ளே வராங்கல்ல, சாரி அவங்கள நம்ம அகதின்னு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி சொல்லவே கூடாது. பாகிஸ்தான்லேருந்து நம்ம இந்திய மக்கள் தான் இந்தியாக்குள்ளே வராங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குடியுரிமை தான் ஆர்டிக்கிள் 6, அதை பற்றி பேசுது. இப்போ ஆர்டிக்கிள் 7 முக்கியம். இங்கே இருந்து முஸ்லீம்களாக இருந்து பயந்து இங்கே தான் சண்டை வந்துரும்னு சொல்லிட்டு இங்கேருந்து பிரிஞ்சு அங்கே போவாங்க இல்லை, போயிட்டு அங்கே பிடிக்காம திருப்பியும் நம்மக்கிட்டே வந்து சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஆர்டிக்கிள் தான் ஆர்டிக்கிள் 7, மறக்கக்கூடாது. அடுத்த ஆர்டிக்கிள் வந்து 8. ஆர்டிக்கிள் 8 என்னென்னு பார்த்தோன்னா இந்தியாவிற்கு வெளியே வசிக்கக்கூடிய இந்திய வம்சாவளியினர், அதாவது இந்தியா பிரிக்கிறதுக்கு முன்னாடி 1947க்கு முன்னாடி அடிமையாக இல்லை ஒப்பந்த கூலி தொழிலாளியாக நிறைய இடத்துக்கு போனாங்க பார்த்தீங்களா. ஸ்ரீலங்கா, வேற எங்கெல்லாம் போனாங்க, ஃப்ரான்ஸு, நிறைய இடத்துக்கு போயிருப்பாங்க. அங்கெல்லாம் இருக்கவங்களோட உரிமையை பற்றி, அவங்களோட குடியுரிமையை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் 8. இப்போ லைட்டாக நம்ம ஒருக்கா ரீகேப் அப்படியே பார்த்துடலாமா? ஆர்டிக்கிள் 5 என்னது? அரசியலமைப்பு, அதாவது அரசியலமைப்பு அதிகாரத்துக்கு, அதாவது கரெக்டாக ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொண்டிருப்போம், அது நடைமுறைக்கு வந்திருக்கும்ல 1950 ஜனவரி 26, அந்த டைமில் இருந்த குடியுரிமையை பற்றி பேசுகிறது ஆர்டிக்கிள் 5. ஆர்டிக்கிள் 6 பாகிஸ்தான்லேருந்து இங்கே வரவங்க, 7 இங்கேருந்து அங்கே போயிட்டு திருப்பி இங்கே வரவங்க, 8 நம்ம பார்த்துட்டோம் பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளியில், இந்தியா பிரியறதுக்கு முன்னாடியே இங்கேருந்து கிளம்பி போனவங்களோட குடியுரிமையை பற்றி பேசுகிறது. அடுத்து இவ்வளோ நேரம் குடியுரிமையை பற்றி பேசணும். இப்போ குடியுரிமையை எப்படி நீக்கிறதுன்னு பேசுகிறது ஆர்டிக்கிள் 9. அடுத்த ஆர்டிக்கிள் 10 பார்த்தோன்னா குடியுரிமை உரிமைகளோட தொடர்ச்சி. இது வந்து பாராளுமன்றம் தான் முடிவெடுக்கும். சட்டம் இயற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குடியுரிமை ஆல்ரெடி இருக்கிற உரிமையை பாராளுமன்றம் தான் ஒரு சட்டம் போட்டு கொண்டு வந்திருக்கோம். அதோட தொடர்ச்சி பற்றி பேசுகிறது. Article 11 என்ன பார்த்தோன்னா, பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் குடியுரிமை உரிமையை ஒழுங்குபடுத்தும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் குடியுரிமையை எத்தனை வாட்டி திருத்தியிருக்கோம்னா 9 வாட்டி இந்த குடியுரிமையை நம்ம திருத்தியிருக்கோம். ஏன்னா அதுக்கு பிறகும் பக்கத்து இந்த வங்கதேசம், அப்புறம் பாகிஸ்தான், இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் வந்து நிறைய பிரச்சனையினால நம்ம இந்தியாவை தேடி நம்மக்கிட்ட அடைக்கலம் கேட்டு வராங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து வேறு நாட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறத விட அவங்களும் நம்ம நாட்டில் இருந்தவங்க தானே அப்படின்னு அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குடியுரிமை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் நம்ம அந்த குடியுரிமையை திருத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம ஆர்டிக்கிள் வந்து 1ல இருந்து 11 வரை படிச்சிட்டோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூவாக படிப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைட்டாக ஒரு லைக் மட்டும் சைடாக பண்ணி விட்டுட்டு போயிருங்க. Thank you.